ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் அருளப்பெற்ற சித்த வித்தை, அந்த மகத்தான வித்தையை நாம் ஏன் செய்ய வேண்டும்? ஏனென்றால் பிறப்பு உண்டானால் இறப்பு உண்டென்று நாம் எண்ணி இருக்கிறோம். அது தவறு. இறக்காமல் இருப்பதற்கு ஏதேனும் வழியுண்டோ இல்லையோ என யோசிக்காத காரணத்தால் அப்படி தீர்மானித்திருக்கிறோம். ஆனால் நாம் மரிக்க படிக்க வேண்டும். அப்படி மரிக்க படிக்காததினால்தான் நாம் நரகம் அனுபவிப்பதற்கும் செத்து போகிறதற்கும் இடமுண்டாயிற்று. மரிக்க படித்தால் நாம் நரகம் அனுபவிப்பதற்கும் செத்து போகின்றதற்கும் இடமில்லை. மரிக்க என்றால் மறக்க என்று பொருள்படும். எதை மறக்க வேண்டியதென்றால் நான் என்று சொல்லப்பட்ட நிலைமையையும் உலகத்தையும் ஆகும். அப்பிரகாரம் மறந்து தன்னுடைய ஜீவனை உள்ளில் அடக்க வேண்டும். அந்த மார்க்கத்தை படித்து ஜீவனை அடக்கம் செய்தால் நாம் செத்துப்போக இடமுண்டா? இடமில்லை. மறப்பதற்கு வேண்டிய கதிதான் முன்பே நாம் காண்பித்து கொடுத்தது. அதை முன்னமேயே படிக்காததினால்தான் செத்துப்போகும் சமயத்தில் அந்த கதி கிடைக்காமல் 4, 5, 10, 20, 30 தினங்களும் ஏறக்குறைய ஒரு வருடமும் கூட படுத்து சுவாசம் மேலே இழுத்து, அதாவது மேல் மூச்சு வாங்கி சுவாசம் முட்டி ஜடம் புண்ணாகி பழுத்து புழுத்து அப்புழுக்கள் குத்தி துளைக்க உணர்வில்லாமல் கிடந்து மிகவும் கஷ்டப்பட்டு செத்து போகின்றதை நாம் கண்டதில்லையோ? கண்டிருக்கிறோம். அப்பொழுது அவர்கள் அனுபவிக்கின்ற நரக கஷ்டங்கள் இன்ன விதத்தில் என்று அவர்களுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதை பார்த்து கொண்டிருக்கின்றவர்களாகிய நமக்கு எவ்வளவு கஷ்டம் தோன்றுகிறது. அப்பொழுது அவர்களுடைய கஷ்டத்தை இன்ன விதம் என்று சொல்ல நமக்கு முடியுமா? முடியாது. ஆனால் இப்பொழுது காண்பித்த கதியை நாம் அபியாசித்திருந்தால் அந்த சமயத்தில் இப்பிரகாரமுள்ள கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டி வருமா? வராது. ஆனால் நமக்கு இப்பொழுது பிரம்மரந்திரம் மூடியிருக்கின்றதோ திறந்திருக்கின்றதோ? மூடியிருக்கின்றது. மூடியிருக்கின்ற பிரம்மரந்திரம் திறக்காமல் ஜீவன் பிரம்மரந்திரத்தில் போய் சேர முடியுமா? சேர முடியாது. அது எப்படி என்றால், தன்னில் இருக்கின்ற ஜீவசக்தி பிரம்மரந்திரத்தை திறக்காமல் அத்துடன் சென்று முட்டி அதோ கதியாக வெளியில் போய் நசித்து போகின்றதினால்தான் செத்து போகின்றது. அதனால் தன்னுடைய ஜீவசக்தியை வெளியில் விடாமல் தன் உள்ளிலேயே மேல்கதியாக நடத்தி அந்த ஜீவனால் பிரம்மரந்திரத்தை தட்டி திறக்க வேண்டும். அவ்விதம் செய்து ஜீவன் பிரம்மரந்திரத்தில் லயித்து தானாகி தன்மயமாகி தீருகின்றதே மோட்சம்.
இவ்விதத்தில் அல்லாமல் மற்றெந்த விதத்திலும் மோட்சம் சித்திக்கிறதில்லை. ஆத்ம வணக்கம்.